அவன் காரணம் சொல்வதுதான் இங்கே பொருத்தம். நான் நல்ல மனைவியை கொடுத்தேன், குழந்தை பெறும் வாய்ப்பையும் கொடுத்தோம், குணமுள்ள மனைவியாக அஸ்லஹனா, கணவன் மனைவிக்கு இடையே இணக்கத்தை உண்டாக்கினோம். காரணம் என்ன தெரியுமா? இன்னஹும் கானு யுசாரிஊன பில் கைராத், அவர்கள் நல்ல காரியங்களில் ரொம்ப வேகமாக செயல்படுவார்கள். முதல் பாயிண்ட்ங்கிறாங்க தஃசீர்ல. நீங்கள் நல்ல காரியங்களில் ஈடுபடுங்கள், சமுதாய பணிகளில், மார்க்கம் சார்ந்த பணிகளில், எதுவெல்லாம் உங்களுக்கு நலவுகளை பகிர்ந்து அளிக்குமோ அந்த காரியங்களில் நீங்கள் ஈடுபடுங்கள். உங்கள் குடும்பம் உங்களுக்கு ஒத்துப்போகும். நான் சமுதாயத்தில் நல்ல பணி செய்கிறேன், என் வீட்டில் எனக்கு இணக்கமான சூழ்நிலையை உண்டாக்குவேன் என்று அல்லாஹ் சொன்னான். உங்கள் வீடு உங்களுக்கு இணக்கமாகும், உங்கள் மனைவி உங்கள் குணம் புரிந்து நடப்பார்கள். வஅஸ்லஹனா லஹு ஸௌஜா இன்னஹும் கானு யுசாரிஊன பில் கைராத், எல்லா நலவுகளிலும் அவர்கள் விரைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிறான் அல்லாஹ். நல்ல காரியத்திற்கு நமக்கும் சம்பந்தம் இல்லாமல் வாழக்கூடாது. எதுவெல்லாம் நல்ல காரியம், அதில் நான் எடுக்கிற முயற்சிகளால் எங்கோ ஒருவர் சந்தோஷமாகிறார், ஒரு ஏழை நிம்மதி பெறுகிறார், இன்னொரு நல்ல காரியத்தால் ஊரு நல்லாகிறது. அதற்கு அல்லாஹ் கொடுக்கிற கூலி எங்க வீட்டு அல்லாஹ் இணக்கமாக்கி தருவான். வீடு நல்லாகும், வீட்டில் சந்தோஷங்கள் தழும்பும். மற்றவர்களின் சந்தோஷத்திற்காக நீ பாடுபட்டால் உன் சந்தோஷத்தை இறைவனே கொடுப்பான். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. நபியின் ஒரு ஹதீஸு தான் ஞாபகம் வரும். வல்லாஹு ஃபி அவுனில் அப்து மாக்கான அப்து ஃபி அவுனி அஹி. அல்லாஹ் அடியார்களுக்கு உதவி செய்வதில் தன்னை ஆக்கிக் கொள்வான். இதுவரையிலும் அடியார்கள் மற்ற அடியார்களுக்கு உதவி செய்கிற போதெல்லாம், நான் இன்னொருவருக்கு உதவி செய்கிற காலமெல்லாம் அல்லாஹ் எனக்கு உதவி செய்வதையே நோக்கமாக்குவான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்கே இதில் பெரிய பரக்கத், குடும்பத்தில் சீர்திருத்தம் ஏற்படும்.